பிரபஞ்சம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் கோவிந்தராஜ். இன்றைய நாள் இனிய நாளாக மலரட்டும். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ராய சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. நேயர்களே, நாம் இன்றைய பதிவில் இன்று இயங்கக்கூடிய நட்சத்திரத்தை வைத்து இந்த 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் இயங்கக்கூடிய இந்த நட்சத்திரம் எந்த வகையில் உதவப் போகிறது, அந்த நட்சத்திரத்தை எந்த வகையில் நாம் செயல்படுத்த வேண்டும் என்ற பதிவை இன்று நாம் காணலாம். அப்போ இன்று இயங்கக்கூடிய நட்சத்திரம் என்பது மகம் நட்சத்திரம். இன்று இயங்கக்கூடிய இந்த மகம் நட்சத்திரத்தை வைத்து இன்னைக்கு நம்ம இந்த மகம் நட்சத்திரத்தோட என்னென்ன உணவுகள் இருக்கு, என்ன இருப்பிடங்கள் இருக்கு, என்ன தெய்வங்கள் அப்படிங்கிற விஷயத்தை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி நம்ம வந்து நம்மளோட வாழ்வியல் பரிகாரமாக நம்ம வாழ்க்கைக்கு ஒத்து செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைய பதிவா பார்க்கலாம். அப்ப இந்த மகம் நட்சத்திரத்துக்கு அப்படிங்கிற பொருள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு அடுத்து நம்ம வந்து பதிவுக்குள்ள போவோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் நாள் 13/2/2025 வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகம். அப்ப இந்த மகம் நட்சத்திரத்துக்கு உண்டான ஃபர்ஸ்ட் இருப்பிடங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் களஞ்சியம், கால்வாய். அப்ப கால்வாய் நிறைந்த இடங்கள், நெல் களஞ்சியம் உள்ள இடங்கள் எல்லாம் வந்து மகம் நட்சத்திரத்தோட இயக்கங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த மகம் நட்சத்திரத்தோட உணவுகள் அப்படின்னு எடுத்துட்டா நீர் பூசணி, கீரை வகைகள், கீரை இருக்கக்கூடிய கீரை வகைகள் அனைத்தையும் முருங்கைக்கீரை தவிர, அதே மாதிரி வந்து கீரை சாதம், அதுக்கப்புறம் அதிரசம் அப்படிங்கிறது இதனுடைய உணவுப் பொருளா வருது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மலர் அப்படிங்கிற விஷயம் மல்லிகை, விலங்கு அப்படிங்கிறது ஆண் எலி, மரம் அப்படிங்கிறது பலா மரம், தெய்வம் அப்படிங்கிறது எடுத்துட்டீங்கன்னா ஆண்டாள் சீதா தேவி. அப்ப இந்த நட்சத்திரத்தோட இயக்கங்களை இன்னைக்கு இயக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்ப இயக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பரணி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, கேட்டை, மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரங்க இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருளையும் இருப்பிடத்தையும் மலரையும் அதே மாதிரி அந்த விலங்கையும் மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இயக்கமா எடுத்துக்கலாம். இந்த உணவு வகையில வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் தான் வந்து பாத்தீங்கன்னா பரணி மகம் நட்சத்திரத்துக்கு வருது. அப்ப மாம்பழம் அப்படிங்கிற போது அது வந்து வேற நட்சத்திரத்துக்கு போயிடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மாம்பழம் அப்படிங்கிறது இந்த இயக்கத்துக்கு வராது.
அப்ப இன்னைக்கு இந்த மகம் நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள், அதாவது இந்த பொருளை தானம் கொடுக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யாரு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அஸ்வினி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுஷம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரக்காரங்க இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான பொருள்களாகிய நீர்பூசணி, மாங்காய், கீரை வகைகள், கீரை சாதம், அதிரசம், இது வந்து உணவு வகை. இருப்பிடம் அப்படின்னா நெல் களஞ்சியம், கால்வாய். அப்ப இந்த இருப்பிடம் அப்படிங்கிறது நெல் களஞ்சியம் கால்வாய்ன்னு வர்றதுனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இயக்கத்தை வந்து நம்ம தடைபடுத்தணும். அந்த இடத்துல அதிகமா நம்ம வந்து போய் வர்றது அப்படிங்கிறத கொஞ்சம் நிறுத்திக்கிறது அப்படிங்கிறது நல்லது. மலர் அப்படிங்கிறது மல்லிகை பூ. அப்ப மல்லிகை பூங்கிறது இந்த நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணும், ஏதாவது கோயிலுக்கு வந்து தானமா கொடுக்கலாம். பட் ஆனா அவங்க இன்னைக்கு வந்து இந்த மல்லிகை பூ வந்து யூஸ் பண்ணக்கூடாது, மல்லிகை சென்ட் அப்படிங்கிற விஷயத்த அடிக்கக்கூடாது. அப்ப இந்த விஷயத்தை வந்து இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு தானமா கொடுக்கணும். இன்னைக்கு அவங்க எடுக்காம இதை வந்து பாத்தீங்கன்னா தானமா கொடுத்து இன்றைய நாள துவங்குனீங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். இது வந்து பிரபஞ்சத்தில் இயங்கக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்கள். 27 நட்சத்திரத்துக்கும் இந்த மாதிரி தனித்தனி நட்சத்திரத்துக்கு உணவுப் பொருட்கள் இருக்கு. அப்ப டெய்லியுமே நம்ம யூடியூப் சேனல் வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்ச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இன்னைக்கு சந்திரன் எந்த நட்சத்திரத்துல போகுதுன்னு பார்த்து அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான இயக்கத்தை தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் டெய்லி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு உங்க நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க செய்யக்கூடிய இந்த விஷயம் கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு விதத்துல உதவும். அந்த உதவி அவங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்குது அப்படின்னா அதுல ஒரு பர்சன்டேஜ் நீங்க பண்ணக்கூடிய அந்த ஷேர், சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற விஷயத்துல ஷேர் பண்ணக்கூடிய விஷயத்திலும் இருக்கு. அப்ப அதை நீங்க கொஞ்சம் தவறாம பண்ணிக்கிறது நல்ல விஷயம், சரிங்களா? அப்ப இந்த பதிவை பார்த்துட்டு நீங்க வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன். விழுந்தால் விதையாய் விழுவோம், எழுந்தால் மரமாய் எழுவோம்.